T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு செய்தி வந்தது. ஞானசேகரன், அதாவது அண்ணா பல்கலை பல்கலைக்கழகத்தில் இருந்த மாணவிக்கு பாலியல் தொந்தரவு தொல்லை கொடுத்த ஒரு மிருகம் என்று கூட சொல்லலாம். அந்த மனிதருக்கு வந்து திமுகவை சேர்ந்தவர் தான். அவருக்கு வந்து இப்போ தண்டனை உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. அவர் செய்த குற்றம் வந்து உறுதி செய்திருக்கிறாங்க. இன்னும் தண்டனை வந்து என்னன்னு சொல்லலை, இனிமே தான் ரெண்டாம் தேதி தான் சொல்லுவாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது முழுக்க என்ன பண்ணாங்கன்னா எஸ்ஐடி ஒரு மகளிர் பெண் அதிகாரிகள் மட்டும், காவல்துறை அதிகாரிகள் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு special investigating team S I T ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க நம்ம தமிழக அரசு. அவங்க விசாரித்து மகிழா கோர்ட்டில் இதில் தாக்கல் பண்ணாங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழு நாள் ஆகுது. இன்றைக்கு நேற்று வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி பார்க்கலாம்? கண்டிப்பாக ஞானசேகரனுக்கு தண்டனை கொடுக்கறதை வந்து நம்ம வரவேற்போம். அதுலேயும் வந்து அவர் லீனியன்சி வேற கேட்டிருக்காரு. எப்படி கேட்டிருக்கிறாருன்னா, எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, நான் தான் ஒரே ஆள் சம்பாதிக்கிறது, அதனால எனக்கு குறைந்தபட்ச தண்டனை அப்படி இப்படின்னு இதெல்லாம் பேசியிருக்கிறாரு. இப்போ நாம் இந்த வழக்கை பார்க்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரனை கைது பண்ணி அவரை ஒப்படைச்சு இந்த கேஸை முடிச்ச மாதிரி தான் தெரியுது. வேற இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வழக்கில் வந்தது எல்லாமே நமக்கு பதிலே இல்லாமல் போன மாதிரியும் இருக்கு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வழக்கை சீக்கிரமாக முடிச்சிட்டோம், திராவிட ஆட்சியில் மாடல் ஆட்சியில் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்டில் நாளில் வந்து த தண்டனை கிடைச்சிருச்சு அப்படி இப்படின்னு நம்ம கனிமொழி அம்மா சொல்கிறாங்க, முதல்வர் சொல்கிறாரு, எல்லாருமே சொல்கிறாங்க. அதை வேற பொள்ளாச்சி வழக்கோட வேற சொல்கிறாங்க, அதுக்கு எத்தனை வருடம் ஆயிடுச்சு, நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணலன்னு. ஆனால் பொள்ளாச்சி வழக்கு சிபிஐ கிட்ட போய் ஒம்பது பேருக்கு தண்டனை கிடைத்தது. அதில் சம்பந்தப்பட்ட நிறைய பேருக்கு தண்டனை கிடைச்சிச்சு. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒரே ஒருத்தரோட முடிஞ்சு போச்சு. அதுவும் வந்து இப்போ அது மகிழா கோர்ட்டில் தான் இருக்கு. இன்னும் தண்டனை வந்து சொல்லுவாங்க, குறைந்தபட்சமா அதிகபட்சமான்றது இனிமே தான் தெரியும். அதற்கப்புறம் வந்து அவர் நிறைய அப்பீல் போகலாம், அடுத்தடுத்த அப்பீல் எது வேணாலும் போகலாம். ஆனால் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்தது. அவர் புகைப்படம் எடுத்ததாகவும் அவரோட அந்த செல்போனில் இருந்த இன்ஃபர்மேஷன்ஸு இது எதுவுமே நமக்கு தெரியல. இன்னொன்று, ஞானசேகரன் வந்து திமுகவினர் திமுகவை சேர்ந்தவர் என்பது உறுதியாக தெரிகிறது அவருடைய பட புகைப்படங்கள் மூலமாகவும். அவர் குறிப்பாக மா சுப்பிரமணியத்துடன் மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார். ஆனால் இது எல்லாமே தெரிஞ்சும் இவ்வளோ வேகமாக இந்த வழக்கை எப்படி முடிச்சாங்க? யாரையுமே விசாரிக்கலையா? இல்லை மற்ற சாட்சியங்கள் என்ன, தடயங்கள் என்ன? இல்லை அந்த செல்போன் அவர்கிட்ட இருந்து ரெக்கவர் பண்ண செல்போனில் வந்து இந்த பெண்ணை பற்றிய படங்கள் இல்லை வேற யாரோடது இருந்ததா, யார்கிட்ட இருந்து அவருக்கு ஃபோன் வந்தது? இப்படி பல கேள்விகளுக்கு பதிலே இல்லாமல் நூற்றி எண்பத்தி நாலுல இந்த நீங்கள் கேட்டீங்களா முடிச்சிட்டோன்ற மாதிரி ஆயிடுச்சு. இவங்களே இவங்க இவங்க கட்சியை சேர்ந்த ஒருவர் ஒரு தவறை செய்கிறார், இவர்களே ஒரு வழக்கை பதிவு செய்கிறார்கள், இவர்களே ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறாங்க, இவர்களே கொண்டு போய் வாதாடுறாங்க, இவங்களே தண்டனையும் வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்போ இதில் நிறைய சந்தேகங்கள் நமக்கு இருக்குது இதில். ஆனால் அந்த சந்தேகங்களுக்கு விடைதான் நமக்கு தெரியவில்லை. ஏன்னால் இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மட்டுமே தெரியும் இதில் யாரெல்லாம் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்கன்றது. ஆனால் அந்த பெண் வெளியே வந்து சொல்வ சொல்லவும் முடியாது, சொல்ல போவதும் இல்லை. ஏன்னா நமக்கும் தெரியாது அதை பற்றி. அப்படி இருக்கும்போது இதுல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குன்னு கூட தெரியல. இதுல வேற பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு நீதி வழங்குறோன்னு இப்ப சொல்லி பேசி முடிக்கிற இன்றைக்கு கூட ராணிப்பேட்டையில ஒரு பத்தாம் படிக்கும் படிக்கும் மாணவியை வந்து காதலிக்க சொல்லி ஒரு பையன் வந்து குத்தி கொண்டு இருக்கிறான். இப்ப இதுதான் வந்து பெண்களுக்கானதா? அப்புறம் தெய்வ செயல், தெய்வ செயல்ன்றவர் உங்க கட்சியை சேர்ந்தவர் தான். ஒரு பெண் கதறி கொண்டிருக்கா, நான் சொல்றதே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க, நான் சொல்லும் எல் காவல்துறையிடம் சொல்லும் எல்லா செய்திகளும் வந்து திமுகவினருக்கு போய் அவங்க என்னை டார்ச்சர் பண்றாங்க, காவல்துறை என் வீட்டுக்கு வந்து வந்து என்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னெல்லாம் அந்த பெண் அழாத குறைய அழுதுட்டு இருக்கிறான் சோசியல் மீடியால. இதுல வேற இது அதிமுக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண உடனே இவங்க என்ன கேட்கறாங்க, அதிமுகவினர் தான் தூண்டி விட்டாங்கன்னா. அப்படின்னா நீங்க அதிமுக ஆட்சியில எத்தனை விஷயங்களை தலையிட்டு இருப்பீங்க? ஏன் அப்படி பார்த்தா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனையில நீங்க தானே முதல் ஆளா போய் நின்னீங்க, அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, அப்ப நீங்க தூண்டி விட்டதாக இருக்காதா அது? அப்படியெல்லாம் நம்ம கேட்க முடியும் இல்ல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த தெய்வ செயலை பற்றி வாயை திறக்க காணும் யாருமே என்ன பண்ணாங்கன்னு கூட கட்சியை விட்டு நீக்கணும்னு இப்ப சொல்றாங்க. ஆனால் அவர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறீங்களா, அவர் என்ன பண்ணிருக்கிறீங்க, நமக்கு ஒன்றும் பதில் இல்லை. ஆனா இது வந்து தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவை சேர்ந்தவர்கள் பெண்களுக்கு எதிரான குற்றத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க சட்டம் ஒழுங்கை பற்றி பேசும்போது நான் இன்னொரு விஷயமும் எனக்கு ஞாபகம் வருது. சமீபத்தில் ஈரோடில் வந்து ஒரு முதிய தம்பதியினர் ரெண்டு பேரை கொன்னுட்டு நகைகளை கொள்ளையடிச்சு போயிருந்தாங்க. அதுல மூணு பேரை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த மூணு பேரை இப்ப விசாரிக்கும் போது என்ன தெரிய வருதுன்னா, அவங்க ஏற்கனவே பதினோரு சம்பவத்துல பத்தொன்பது கொலைகள் செய்திருக்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே அவங்க செஞ்சுட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சென்னிமலையில இப்படிதான் முதிய தம்பதிகளை கொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒட்டன்குட்டைன்னு ஒரு இடத்துலயும் முதிய தம்பதிகளை கொண்டிருக்கிறாங்க. ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, இல்லாட்டி வேதனைன்னு கூட சொல்லலாம், இந்த வழக்குகள்லாம் முடிக்கப்பட்டு அதில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு அவங்களுக்கு தண்டனையும் வாங்கியாச்சு. இன்னும் சொல்லப்போனா நகைகளை கூட ரெக்கவரி பண்ணதாக காமிச்சிருக்கிறாங்க காவல்துறையினர். ஆனா இதுல எதுவுமே உண்மை கிடையாதுன்னு இப்பதான் தெரியுது. அப்ப உண்மையான குற்றவாளியை வெளியே விட்டுட்டு நீங்க பொய்யான குற்றவாளியை உள்ள வச்சதுனால இன்றைக்கு என்ன நடந்திருக்கு, மேலும் பல கொலைகள் நடந்திருக்கு. இதை பற்றி கேட்டா இனிமே தான் நாங்க விசாரிக்கணும்னு காவல்துறை சொல்றாங்க. குறிப்பாக இதுல டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் என்பவர் தான் அந்த குறிப்பிட்ட இது எல்லாமே பார்த்தீங்க, அந்த குறிப்பிட்ட வழக்குகளை கையாண்டவர், கைது செய்தவர், அந்த வழக்கில் தண்டனை வாங்கி கொடுத்தவரும் அவர் தான். இன்னொரு விஷயம் இதுல பாத்தீங்கன்னா, மேற்கு மாவட்டங்கள்ல தான் இது தொடர்ச்சியாக இந்த கொலைகள் எல்லாமே நடந்திருக்கு அதிகமாக. இன்னும் இதுல நம்ம நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, என்சிஆர்பி, அதாவது நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ வந்து என்ன சொல்லுதுன்னா, தமிழகம் தான் இருக்கிறதுலே வந்து முதியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் இரண்டாவதாக இருக்கிறோம் நாம். இது முதல்ல மகாராஷ்டிரா, ரெண்டாவது நாம. கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கிரைம் வந்து முதியவர்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் ஆல் இந்தியா அளவில் பார்த்தீங்கன்னா நாம நாம தான் பதிமூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பண்றோம். இங்கே இங்கே நடக்குது. இதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய முதல்வர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இல்ல இல்ல நாங்க முன்னாடி ரெண்டாயிரத்தி அதிமுக ஆட்சியில விட இப்ப கம்மியா தான் இருக்கு, இப்ப வந்து க குறைந்து தான் நடந்து கொண்டிருக்கிறது, ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது மர்டர் தான் நடந்திருக்கு அப்படின்னு பெருமையா வேற பேசிக்கிறாரு. ஆனால் தவறான அதாவது தவறு செய்த குற்றவாளி குற்றவாளிகளை பிடிச்சு உள்ள வைக்காம நீங்க வேற யாரையும் பிடிச்சு வச்சிருந்திருக்கீங்க. இதுல என்னத்தை சொல்றது? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நடந்த விஷயங்கள் தான். அப்ப நீங்க கைது பண்ண ஆட்கள் தவறான ஆட்கள் தானே. உண்மையான குற்றவாளி இப்ப மாட்டிக்கிட்டான், அந்த சிசிடிவி கேமரா வச்சு அவன் மாட்டிக்கிட்டான், பிடிச்சி வச்சுட்டாங்க. ஆனால் உண்மையான குற்றவாளியை பிடிக்காததனால் எத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது, எத்தனை அப்பாவி முதியவர்கள், முதிய தம்பதிகள் இறந்து போயிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி தமிழகத்தில் இருக்கிறது என்பதற்கு சான்று. அதனால நீங்க ஞானசேகரன் விஷயத்தை பத்தி பேசினாலும் சரி, இல்ல இந்த என்னது சட்டம் ஒழுங்கை பத்தி பேசினாலும் சரி, அது சிறப்பாக இல்லை என்பதுதான் உண்மை. நமக்கு ஏற்கனவே இருக்கிற பல பிரச்சனைகள் இருக்கு. போதைப் பொருள் கலா கலாச்சாரம், போதை மருந்து கலாச்சாரம் பயங்கரமா இருக்கு. அதுக்கப்புறம் திருட்டு நிறைய போயிட்டு இருக்கு. அதற்கப்புறம் வந்து இந்த இளைஞர்கள் வந்து சண்டை போடுறது, தெருவில் இறங்கி சண்டை போடுறது, கொடுத்துறது, ரவுடிகள் அட்டகாசம், அதுக்கப்புறம் ஜாதி சண்டைகள், இப்படி எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இதில் முதல்வர் கவனம் வைத்தால் நல்லது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய kamalhassan எப்பயுமே அவர் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பாரு. இப்போ திமுகவோட போய் ஒட்டிட்டாரு. ஒட்டின உடனே இப்போ அவருக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவர் ராஜ்யசபா எம்பி அவர் ஆக்க போறதா சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, இவருடைய கட்சியை சேர்ந்த பத்மபிரியா தான் முதல்ல கட்சியை விட்டு வெளியில வந்து திமுக கூட சேர்ந்தாங்க, ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரெல்லாம் இப்பதானே வந்தாரு, அவங்களுக்கு கொடுத்துருக்கான் ராஜ்யசபா எம்பி, ஆனா அவருக்கு கொடுக்காம நீங்க kamalhassan கொடுத்துருக்காங்க. இது கூட ஒரு மாதிரியான என்ன சொல்றது, பெண்களை புறக்கணிப்பதாக ஆகாதா? ஏன் பத்மபிரியாவுக்கு வந்து எந்த தகுதியும் இல்லையா? கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? அவங்க தான் உங்க கட்சி முதல்ல வந்துட்டாங்களே, இப்பதானே kamalhassan வந்திருக்கிறாரு. அது மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சியை உங்ககிட்ட கொண்டு வந்து அடமானம் வச்சுட்டு ஒரு எம்பி பதவிக்காக கொண்டு வந்து அடமானம் வச்சிருக்கிறார். அவருக்கு தேவை அந்த பதவி, அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. சும்மா அவர் இந்த திராவிடம் நாத்திகம் சொல்லிட்டு கதை விட்டுட்டு திரியிறாரே தவிர அதுல எந்த உண்மையும் கிடையாது. அவர் எல்லா விதத்திலையும் அவர் திராவிடரும் கிடையாது, அவர் ஆத்திகவாதியும் கிடையாது, நாத்திகவாதியும் கிடையாது, அவர் ஆத்திகவாதி தான். ஆனா வெளியில வந்து இந்த கதையெல்லாம் சொல்லுவார். நமக்கு வந்து இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றதெல்லாம் கமலஹாசனால மட்டும்தான் முடியும். ஆனா இப்ப புதுசா ஒரு பிரச்சனையை வேற கிளப்பிட்டாரு. ஒரு படத்தை சம்பவாமி யுகே யுகேன்னு படத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக தக் லைஃப்னு வச்சிருக்காராம். தக் லைஃப் வந்து தமிழ் பேர் போல இருக்குது. சங்ககால புலவர்கள் வந்து அவங்க பாடல்கள்ல சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்து இவர் இப்ப பேரா வச்சு அந்த படத்தை. ஆனா சம்பவாமி யுகே யுகேன்ற சமஸ்கிருதம், அது நமக்கு ஆகாது. ஆனா தக் லைஃப்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான பேரு, ஆங்கில பேரை வச்சா அது நமக்கு ஆகும். ஏன்னா அதுதானே தமிழர்களின் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே அந்த பேர்ல தான் ஊறி இருக்கு. அப்படி வந்து இப்படி எல்லாம் வந்து சொல்லி தான் அவர் தமிழெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காரு. அதோட முடிச்சிருந்தா பரவாயில்ல, கர்நாடகாவில் போயிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி அங்க போயிட்டு க தம் தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்துச்சுன்னு அவங்க கிட்டே போய் சொன்னா, ஏற்கனவே அவங்க ஹிந்தி மேல ஒரு வெறியிலே தெரியுறாங்க கன்னடா கன்னடம் பேசுறவங்க, கன்னடியர்கள் எல்லாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஹிந்தி பேசுனவங்கள நீங்க கன்னடம் பேசணும், கன்னடம் கத்துக்கணும், ஹிந்தி பேசுறவங்க எல்லாம் அடிச்சு பிடிச்சி விரட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவர் அங்க போய் கன்னடம் தமிழ்ல இருந்து தான் பிறந்ததுன்னு சொன்னா ஏத்துக்குவாங்களா? உடனே பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டானுங்க. அது எப்படி நீங்க சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கலைபுரம்.
ஆனாலும் இங்கே என்ன பண்றாங்கன்னா இந்த கலைபுரம் பண்றவங்களும் சங்கீதம் அப்படின்றாங்க. ஆனா இதுல வேடிக்கை என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்திக்கு எதிராக அவங்க பேசும்போதெல்லாம் இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதே திமுக, இதே kamalhassan, இதே கூட்டம் எல்லாம் அதை சப்போர்ட் பண்ணி ஹிந்தி எப்படி தெரியாம நீங்க வந்து இருக்கலாம் அப்படி இப்படின்னு எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. இன்றைய அந்த கன்னடியர்களின், அது இது எல்லா கன்னடியர்களையும் இதை நான் சேர்க்க மாட்டேன், ஒரு குறிப்பிட்ட இங்க தமிழகத்துல சில லூசுங்க இருக்க மாதிரி அங்கேயும் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, இதுக்கு எதிராக தமிழுக்கு எதிராக இப்போ இது பேசின உடனே உடனே நாங்க சப்போர்ட் பண்றோம் kamalhassan ஐ, அது எப்படி சொல்லலாம், தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படி இப்படின்னு பேசுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மொழி அரசியல் தேவையா? அது எதுல வேணா எது வேணா பிறந்துட்டு போகுது. இதை சொல்ல வேண்டியவர்கள் யார்? மொழி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லணும், ஆய்வாளர்கள் சொல்லணும். அவங்க பேசலாம் இதை பத்தி. அவங்களே பொது வெளியில வந்து பேச மாட்டாங்க. இதெல்லாம் இதெல்லாம் சென்சிட்டிவான விஷயம். இது எது முதல்ல வந்தா என்ன, அது தமிழ் வந்தா என்ன, கன்னடம் வந்தா என்ன, ஹிந்தி வந்தா என்ன, அதனால நமக்கு ஒரு பைசா பிரயோஜனப்படுதான். இன்றைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்காக வந்து அன்றாடம் கூலிக்கு மாரடிக்கும் பல பேர் இருக்கும் இந்த நாட்டில் மொழி என்பது ஒரு சும்மா பேசுறதுக்கு தான். அதை வச்சு நீங்க நம்ம மொழி சிறந்ததுன்னு பேசிக்கலாம். ஆனா அதுக்காக இன்னொரு மொழியை பத்தி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லா மொழியும் ஒன்றுதான். அது எந்த மொழியாக இருந்தாலும் எல்லாமே அவசியம், எல்லாமே இந்திய மொழிகள். எல்லா மொழிகளும் ஒரு தாய் நம்ம தேசத்தின் மொழிகளாகத்தான் நாம் பார்க்க முடியும். தேவையில்லாம அங்க போய் நான் தமிழ்ல ஆரம்பிக்கிறேன், தமிழ்ல இருந்து தான் வந்து கன்னடம் பிறந்தது, தா கன்னடம் மகள் மாதிரி ஒரு திராவிட குடும்பம், இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். க kamalhassanுக்கு வந்து ஓவர் அறிவு, ரொம்ப அறிவுன்னா முட்டிக்காலெல்லாம் அறிவா இருக்கு அவருக்கு. அதனால வந்து தனக்கு தெரிஞ்சதெல்லாம் வெளியில பேசணும்னு பாக்குறாரு. ஆனா அது எல்லா இடத்துலையும் செல்லுபடி ஆகாது என்பதை இன்று கன்னடியர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். உங்க படத்தை ரிலீஸ் பண்ண நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்றார். உடனே எல்லாரும் பாருங்க அவர் எப்படியெல்லாம் பேசுறார் தகுலு. இதே kamalhassan அவரோட விருமாண்டி படத்துக்காக முட்டிட்டு இருக்கார், முட்டி போட்டிருக்கிறார். படத்தை ரிலீஸ் பண்ண விடாம வந்து அப்ப பிரச்சனை பண்ண திரு கிருஷ்ணசாமி அவர்கள் பிரச்சனை. அதுக்கும் இன்னொரு விஷயம், விஸ்வரூபன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு இஸ்லாமியர்கள் எல்லோரும் போராடினாங்க. இவருக்கு வந்து லைஃப் த்ரெட்டே வந்துச்சு, இவர் உயிருக்கே ஆபத்துன்னு. இவர் படத்தை எங்க கொண்டு போய் தெரியுமா ரிலீஸ் பண்ணாரு? கர்நாடகாவில பெங்களூர்ல தான் முதல்ல ரிலீஸ் பண்ணாரு. தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ண முடியல அவரால். அப்படியெல்லாம் பிரச்சனை வந்தது. அப்ப போய் கர்நாடகாவில பண்ணாரு. இப்போ வந்து அங்க போய்கிட்டு ஏதோ ஒண்ணு வாய்க்கு வந்ததை பேசுறாரு. இந்த சினிமா நடிகரா இருந்தால் நீங்க சினிமா நடிகரா மட்டுமே இருந்தா நல்லது. இன்றைக்கு அவர் பேக்டோர் என்ட்ரின்னு சொல்லலாம். ராஜ்யசபாலாம் பேக்டோர் தானே. அவர் எங்க க ஜெயிச்சா வந்தார், மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி, அதெல்லாம் கிடையாது. இப்ப பின்னாடி வழியா வந்து எம்பியா வேற ஆகி அரசியல், ஏற்கனவே அரசியல்வாதி எம்பியா வேற இருக்கு ஆயிட்டாரு. இனி என்னென்னலாம் பேசுவாரோ. தமிழ்நாட்டின் இதுல தமிழ் மக்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லை. தமிழ் வந்து முன்னோ முன்னாடி வந்தாலும் சரி, கன்னடம் முன்னாடி வந்தாலும் இதை பற்றி பேசுவதற்கு அருகதையற்றவர்கள் தான் நாம். அதை பேச வேண்டியவர்கள் தான் பேச வேண்டும். அது வந்து வல்லுநர்கள், மொழி வல்லுநர்கள் கிட்ட அந்த வேலையை விட்டுட்டு நம்ம வேலை என்னவோ அதை தான் பார்க்கணும். இதனால ஒரு பலனும் ஒரு ஒரு காசுக்கும் ஆகாத ஒரு பிரச்சனையை போய் பேசி இன்றைக்கு ஒன்றாக இருக்கும் மக்களை பிரிவினைப்படுத்துவது தானே இது. அதாவது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சமூக நீதியை பத்தி நிறைய பேசுவாங்க. என்னன்னா எல்லா மக்களும் ஒண்ணுதான், நீங்க ஜாதியை பத்தி பேசுறீங்க, ஜாதி எல்லாம் எந்த உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, அதே மாதிரி தான் உயர்ந்த மொழி தாழ்ந்த மொழி என்று எதுவுமே கிடையாது. நீங்க அரசியல் இதே திராவிட முன்னேற்ற கழகம், இந்த kamalhassan மாதிரி நான் லெப்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் தான் என்ன சொல்றாங்க, இடதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாரும் நீங்க தான் மொழியால பிரிக்கிறீங்க, மொழியால உயர்ந்தது தாழ்ந்தது பேசுறீங்க, இனத்தால நீங்க தான் பிரிக்கிறீங்க, தமிழனும் வடக்கன்னு சொல்லிட்டு பேசுறது நீங்க தான், மொழியா அதே மாதிரி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேசுபவர்கள் நீங்கள் தான். உத்தரப்பிரதேசத்தை கேவலமா பேசுறீங்க, பீகாரை கேவலமா பேசுறீங்க, கர்நாடகாவில போய் உங்க செல்லுபடியாகுமா? இதே பேச்சை நீங்க கேரளாவில பேச முடியுமா? கேரளாவில் மலையாளிஸ் உங்களை உள்ள உள்ள கூட விட மாட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் பாண்டி தான் அங்க, தமிழன் கூட கிடையாது அங்க. அடுத்தது இவங்க தான் இனத்தாலும் வந்து பேசுறது, திராவிடம் ஆரியம்னு பேசுறது இவங்க தான். பிரிவினையின் மொத்த உருவமாக இருந்து கொண்டு இவர்கள் வந்து ஜாதிய வேறுபாடை பத்தியும் ஜாதிய ஜாதி பிரிவினையை பத்தியும் பேசுறதுக்கு இவங்களுக்கு எந்த அருகதை இருக்கு? எந்த விதமான அருகதையும் இவர்களுக்கு கிடையாது. அதே மாதிரி ஹிந்துத்துவா பத்தி பேசுறது, ஹிந்துத்துவா பேசுறதுக்கு என்ன, ஹிந்துத்துவா என்பது இந்தியாவிற்கான ஒரு தத்துவம், இந்தியா முழுமைக்கான ஒரு தத்துவம், அதில் எந்த விதமான மதமும் கிடையவே கிடையாது. அதையெல்லாம் நீங்க புரிஞ்சு பேச மாட்டீங்க. ஆனா இல்லாத ஒரு விஷயத்தையும் தேவையில்லாத ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்து பேசி மக்களிடம் பிரிவினையை உண்டு பண்ணி இன்னைக்கு ரெண்டு பேரும் நீங்க போய் வீட்டுல உட்காந்துக்குவீங்க. ஆனா இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் இருக்கிற சாதாரண தமிழன் வெளியே போக முடியாது, அடி வாங்கிட்டு கிடக்கணும் அங்க. இதே பேச்ச. ஆனா அண்டை மாநிலமான கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் உங்களுடைய சொல்லி எதுவுமே ஏறாது. நீங்க வந்து உங்களை உங்களை வந்து அவங்க மனுஷனா கூட மதிக்கல. ஆனா இங்க அங்க வடக்கன்னு சொல்லிட்டு பீகார் உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசுறீங்களே, அங்க என்றைக்காவது ஒரு நாள் அவங்க திரும்பி வந்து தமிழர்களை பற்றி பேசுவதோ திரும்பி தமிழர்களை தாக்குவதோ ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இதுவரைக்கும் வட மாநிலங்களில் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததே கிடையாது. நீங்க தான் அவங்கள வந்து கேவலப்படுத்திட்டு இருக்கீங்களே தவிர அவர்கள் வந்து உங்களை நல்ல விதமாக தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தென்னிந்தியாவில் இருக்கும் நான்கு மாநிலங்கள்ல தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு கிடக்குறீங்க. இதுல வேற நாங்க திராவிடர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கிறோம்னு சொல்றீங்க. கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒற்றுமை இங்க கிடையவும் கிடையாது. அப்படிப்பட்ட திராவிடம் இங்க கிடையவும் கிடையாது. இங்கே தமிழர்கள் என்று தனியாகத்தான் இருக்கிறார்கள், மலையாளிகள் தனியாக இருக்கிறார்கள், ஆஹ் எல்லாரும் தனியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் நாம் வேண்டுவதெல்லாம் இந்தியர்கள் என்ற ஒற்றுமை வந்து இங்க ஒன்னா வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசை. ஆனால் அந்த ஆசைக்கு வேட்டு வைக்கிறது வேட்டு வைப்பதே இந்த திராவிட கட்சிகளும் kamalhassan போன்ற இந்த இடதுசாரி சிந்தனையாளர்களும் தானே தவிர பாஜகவோ இல்லை ஹிந்துத்துவா பேசும் சங்கிகளோ கிடையாது. ஆனா முதல்ல ஹிந்தி வேணான்னு சொல்லும் போது இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ வந்து kamalhassanுக்கு தமிழுக்கு வந்து எதிராக சண்டை அவங்க போடும்போது இப்போ வந்து kamalhassan சப்போர்ட் பண்ணிட்டு அதே கன்னடியர்களை எதிர்க்கிறாங்க பாருங்க. அங்க நிக்குது இவங்க திராவிட மாடல் அரசியலும் இந்த இடதுசாரி சிந்தனையாளர்களின் குறுக்கு புத்தியும். ஆனா நல்லா வாங்குவாங்க. இன்னும் ஒரு வாரத்துல தெரியும் என்னென்ன நடக்குது, படம் முதல்ல ரிலீஸ் ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ போன தடவை விஸ்வரூபத்தை அங்கே ரிலீஸ் பண்ணாரு, இப்போ இதை கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணாரு. அதுதான் இவங்க சினிமா இண்டஸ்ட்ரி அவங்க கையில தானே இருக்கு, அதனால இங்கே ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் அவர்.
நம்ம தாவாக்கா கட்சி விஜய் அவர்கள் பாவம் தான், அவர் பார்க்கும்போது பாவமாக கூட இருக்கு சமயத்துல, ஏதோ பேசுறதுக்காக பேசுறாரு அப்பப்ப. ஆனா அவரோட கொள்கை பரப்பு செயலாளராக ஒருத்தர் ராஜ்மோகன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் திடீர்னு வந்துட்டு நாங்க பாஜகவையும் திமுகவையும் தவிர யாரை வேணாலும் கூட்டணியில ஏத்துக்கோன்றாரு. இதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே உங்களுக்கு. ஏற்கனவே மற்ற கட்சியோடெல்லாம் உறவு இருக்குன்பது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். உங்களை இறக்கி விட்டதே அந்த கட்சிகள் தான். அது காங்கிரஸா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், இன்னும் சில பல கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து தான் உங்களை இறக்கி விட்டுருக்காங்க. அது பாஜக அதிமுகவுக்கு எதிராக கிடையாது, திமுகவுக்கு எதிராக, அது தெரியும். அதனால கண்டிப்பாக அதுவும் கிறிஸ்தவர்கள் ஒரு பக்கம் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்ன்றது எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான். நீங்க என்னதான் வேஷம் போட்டாலும் இந்துக்களுக்காக நீங்கள் இல்லை, அது உறுதியாக சொல்ல முடியும். உங்க கூட யாரெல்லாம் கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்களும் அதே தான், அவங்களும் இந்துக்களுக்கு எதிரானவர்களாகத்தான் கருதப்படுவார்களே தவிர வேறு எதுவுமே இல்லை. நீங்க உண்மையிலே இந்த கட்சியை வந்து எதுக்காக ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஆனா கண்டிப்பாக அது திமுகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும். திமுக ஓட்டை பிரிப்பதற்காகவும் தான். அது போக எனக்கு தெரிஞ்சு காங்கிரசுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அது போக போகத்தான் தெரியும் நான் நினைப்பது உண்மையா பொய்யா என்பது. ஆனால் ஒன்று நிச்சயம், நீங்க பாஜக கூட சேரவே முடியாது, வாய்ப்பு இல்லை. அவங்க அந்த கட்சிக்காரங்க உங்களை கூப்பிட்டாலும் சேர்ந்தாலும் அது பிரயோஜனப்படாது. அதே தான் திமுகவோட நீங்க சேரணும்னா சேரலாம், ஆனால் அது இப்ப சரிப்பட்டு வருமா என்று தெரியாது. ஏனால் ஏற்கனவே அங்கே ஒரு நடிகர் இருக்கிறார். உங்களை கொண்டு வந்து வச்சு அவர் காப்பு வச்சுக்க மாட்டாங்க, அவரைத்தான் முன்னேற்ற பார்ப்பாங்களே தவிர நீங்க வந்து அவர் செல்வாக்க பிடிங்கிட்டு போயிட்டா அதனால திமுகவுக்குள் நீங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை, அது நடக்கவும் போறதில்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் பாமக, நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல, குடும்ப சண்டையை கொண்டு வந்து வெளியில வச்சு அலசிட்டு இருக்கிறாங்க போட்டு ரெண்டு பேரும், மகனும் அப்பாவும். ஓ முதல்ல பாமக மாநாடு நடத்த நடத்துறதுக்கு முன்னாடி எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஒன்னாயிட்டோம். நாங்கள் இப்போ என்ன சொல்றாரு, என் தாயவே வந்து அவர் அடிக்க பார்த்தார், கொலை செய்த பார்த்தாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க anbumaniramadoss. இது இதுதான் பிரச்சனையே. அதாவது ஒரு கட்சி வந்து ஒரு குடும்பத்தின் கையில் போகும்போது எப்படி சிக்கி சின்னாபின்னமாகும் என்பதற்கு ஒரு பெரிய உதாரணம் வந்து பாமக. அதை அந்த ஒரு கட்சி ஒரு குடும்பத்திற்கு போகும்போது எப்படி அந்த குடும்பம் வளரும் என்பதற்கு திமுக உதாரணமாக இருக்கலாம். இப்படி பல கட்சிகளை நம்ம சொல்ல முடியும். ஆனா பாமகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இரண்டு பேரும் சண்டையை போ விட்டுட்டு இந்த அந்த கட்சிக்காக நிறைய பேர் செத்துருக்காங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க, போராடி இருக்காங்க, வன்னியர் குரு வன்னியர்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்க. அந்த சாமானிய மக்கள், சாமானிய தொண்டனை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. உங்க வீட்டு சண்டை, குடும்ப சண்டையை வீட்டுக்குள்ள வச்சுட்டு வெளியில வரும்போது அந்த தொண்டனுக்காக நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். ரெண்டு பேருமே நிறைய விஷயங்களை வந்து பேசுறாங்க. இன்னும் சொல்ல போனா திமுக செய்யும் பல ஊழல்களை மற்ற விஷயங்களை எல்லாம் வந்து வெளியில கொண்டு வந்து பேசிதான் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அங்கேயும் இந்த குடும்ப அரசியல் தான் கோலோச்சி கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கும் போது தமிழ்நாட்டின் சாபமா இது அப்படின்னு கூட நினைக்க தோணுது. நம்ம எல்லா கட்சியிலும், அதாவது திமுக, பாமக, இன்னும் தேமுதிக, இப்படி பல கட்சிகள்ல வந்து இந்த குடும்ப அரசியல் என்பது மிக மோசமாக இருக்கிறது. அது தேவையில்லாத ஒன்று என்று தான் நினைக்கிறேன். நீங்க கட்சி ஆரம்பிச்சது மக்களுக்காக, உங்களை நம்பி வரும் அந்த தொண்டர்களுக்காக என்று நினைத்து நீங்கள் செயல்பட்டால் அது நல்லதை பயக்கும் என்று நம்புகிறேன். அப்புறம் டெல்லிக்கு போயிருந்தார் நம்ம முதல்வர். அந்த மீட்டிங்காக போயிருந்தார், நித்தி ஆயோக் மீட்டிங்காக. ஒரு மூணு வருஷமா அவர் போகல, ஆனால் இப்போ போயிருக்காரு. ஏன்னா தேவை வந்திருக்கிறது. அங்கே போய் நம்மளுக்காக பேசியிருக்கிறாரு. அதுவும் ஒரு பெரிய பேப்பர் எடுத்து அதில் என்ன இருந்ததோ அதை ஃபுல்லாக வாசிச்சுட்டு வந்திருக்காரு நித்தி ஆயோக் கூட்டத்தில். அதற்கப்புறம் முதல்வரை போய் சந்தி அது பிரதமரை போய் சந்திச்சிருக்கிறாரு. பிரதமரை வந்து சென்று சிங்கத்தின் வாயில் சென்று சந்திச்சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கம்யூனிஸ்ட் கட்சி முத்தரசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சிங்கத்தின் வாயில எதுக்கு இவர் போய் சந்திக்கணும்? யார் சிங்கம்? அப்போ இவர் ஒரு விஷயத்த ஒன்று வந்து ஒத்துக்கிட்டாங்க, மோடி அவர்கள் சிங்கம் என்பதை ஒத்துக்கொண்டார். அதை நம்ம வந்து பாராட்டித்தான் ஆக வேண்டும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு. ஒருவேளை பாஜகவோட கூட்டணி அமைக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ என்னவோ, அதனால மோடி அவர்களை வந்து சிங்கம் என்று ஒத்துக்கொண்டதற்கு நன்றி என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அவர் சிங்கத்துக்கிட்ட போய் என்ன பேசினாருன்னு தெரியல. நம்ம சிங்கம் சிங்கத்தோட குகையில போயிட்டு கண்டிப்பாக மக்களின் நலன் என்று சொல்கிறார்கள், மக்களுக்காக பேசினேன் என்று பத்து எத்தனையோ தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்பெல்லாம் கோபேக் மோடி போட்டுட்டு அவர்கிட்ட எதுவுமே பேச மாட்டேன்னு சொன்ன நீங்க இன்றைக்கு டெல்லியில போய் அவரை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அவரே ரெய்டு, அமைச்சர்கள்லாம் உள்ள போறாங்க, என்ன செய்யறதுன்னு பார்த்துட்டு அதை பற்றி பேசுறதுக்காக போனீங்களா கேட்க போனீங்களான்றது தெரியல. இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். ஏன்னா முதல்வர் வந்து பிரதமரை போய் சந்திக்க வேண்டிய அளவிற்கு ஒரு கட்டாயம் என்ன இருந்தது? தமிழகம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, நீங்க தானே சொன்னீங்க நம்ம பொருளாதாரத்துல வந்து அப்படியே ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறு வந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறோம், சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிற தமிழகம் எல்லா வகையிலும் நன்றாக இருக்கிறது, நாங்களே எல்லாம் செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு இன்றைக்கு பிரதமரை போய் அவசர அவசரமாக சந்திக்க வேண்டிய அளவிற்கு ஒரு நிர்பந்தம் எங்கிருந்து வந்தது என்று நமக்கு தெரியவில்லை. அந்த நிர்பந்தம் வந்து ஈடி கொடுத்துச்சான்றதும் நமக்கு தெரியல. ஆனா பார்த்திருக்காங்க, பேசியிருக்காரு, அது என்னவென்று வெளியில வந்து சொல்லலை. ஆனா வெளியில வந்த உடனே ஒரு துண்டு சீட்டை வச்சுட்டு அவர் பாட்டு கட கடன்னு கேட்ட அவங்க சொன்ன கேள்வியை கேட்டாங்க பத்திரிகையாளருக்கு. அந்த கேள்விக்கு பதிலை சொன்னார், நாமளும் கேட்டோம். அது நமக்கு தெரிஞ்ச பதில் தான், பெருசா புதுசா வந்து அதுல எதுவுமே கிடையாது. பேசிட்டு வந்திருக்கிறார். இனி எத்தனை தடவை டெல்லி போவாங்கன்னு தெரியாது. ஒருவேளை இவர் போகலாம், இல்லாட்டி இவருடைய தங்கை போகலாம், இல்லாட்டி இவருடைய மகன் போகலாம், இல்லாட்டி இவருடைய சொந்தக்காரர்கள் கட்சியில இருக்கிறவங்க udhayanithi அவங்க இவங்கன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் யார் வேணாலும் வரிசை கட்டிக்கிட்டு கொண்டு டெல்லியில போகலாம். ஆனால் அதன் முடிவு என்ன என்பதுதான் நம்முடைய கேள்வி. தமிழக மக்களாகிய நமக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு பதில் கிடைத்தே ஆக வேண்டும். இவ்வளவு இடி ரைடுக்கு அப்புறமும் எந்த தவறுமே திமுக செய்யலை அப்படின்னு ஏதாவது வந்தாலோ, இல்லை சட்டத்தின் பிடியில் சிக்காமல் அவர்கள் வெளியில் சென்றாலோ கண்டிப்பாக நம்மால் வந்து அதை தாங்கிக் கொண்டிருக்கிற அளவுக்கு சக்தி நம்ம தமிழ் மக்களுக்கு இருக்கா என்பது தெரியவில்லை. என்னை பொறுத்தவரையில் அதில்தான் மத்திய அரசின் பங்கு வந்து இருக்கிறது. அவர்களை நம்பித்தான் தமிழக மக்களும் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெய்டுகளுக்கெல்லாம் பதில் என்ன என்பதை அவர்கள் நமக்கு கண்டிப்பாக கூறியே ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.